சென்னையில் கோயம்பேடு முதல் ஆவடி வரையில் 16.07 கிலோமீட்டர், பூந்தமல்லி முதல் பரந்தூர் வரை 50 கிலோமீட்டர் தொலைவிற்கு விரிவான திட்ட அறிக்கையை தயாரிக்க மெட்ரோ ரயில் நிறுவனம் டெண்டர் கோரியுள்ளது.
சென்னையில் இரண்டாவது கட்ட மெட்ரோ ரயில் பணிகள் 3 வழித்தடங்களில் செயல்படுத்தப்படுகின்றன. 119 கிலோமீட்டர் நீளத்திற்கு நடக்கும் இந்த பணிகளை வரும் 2028ஆம் ஆண்டுக்குள் முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் புறநகர் பகுதிகளையும் இணைக்க மெட்ரோ ரயில் நிர்வாகம் முடிவு செய்துள்ளது. அதன் அடிப்படையில் சிறுச்சேரி, கிளாம்பாக்கம், பூந்தமல்லி, பரந்தூர், கோயம்பேடு, ஆவடி ஆகிய பகுதிகளுக்கு மெட்ரோ ரயில் சேவையை நீட்டிப்பது குறித்து சாத்தியக்கூறு அறிக்கை தயார் செய்யப்பட்டது. இந்த அறிக்கைகளை கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் மெட்ரோ ரயில் நிறுவனம் தமிழக அரசிடம் சமர்ப்பித்தது. இந்த நிலையில் வழித்தடம் 5இல் கோயம்பேட்டிலிருந்து திருமங்கலம் முகப்பேர் வழியாக ஆவடி வரை 16.07 கிலோமீட்டர் தூரத்திற்கும், பூந்தமல்லி முதல் பரந்தூர் வரை 50 கிலோமீட்டர் தொலைவிற்கும் விரிவான திட்ட அறிக்கையை தயாரிக்க மெட்ரோ ரயில் நிறுவனம் டெண்டர் கோரியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.